ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம அந்த வீட்டில் இருக்க ro filter எப்படி மாற்றலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ro filter கேட்டிங்கன்னா வந்து நூறுரூபாய்க்கு கிடைக்கும், நூறுரூபாய்க்கு கம்மியாகவும் கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து நூறுரூபாய்க்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துவாங்க. மேக்ஸிமம் வந்து நூறுரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது பார்த்துவாங்க. இதில் எப்படி பார்த்து வாங்கணும்னு எனக்கும் தெரியாது. மேபி நான் ரெகுலராக வாங்குறது இந்த பிராண்டு தான். ஸோ அதனால் நான் இதே பிராண்டை வந்து இன்றைக்கி வந்து மாற்ற போகிறேன். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து இதில் இருக்க எந்த ஒரு ஃபில்டரையுமே நம்ம வந்து மாற்ற போகிறதில்ல. இந்த ஒரே ஒரு ஃபில்டரை தான் வந்து மாற்ற போகிறோம். அதனால தான் நம்ம வீட்டில் இருந்தே மாற்ற போகிறோம். நீங்கள் யாராவது இதில் இருக்க ஃபில்டர் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து டெக்னீஷியன் தான் கூப்பிட்டாகணும். இதில் என்னென்ன ஃபில்டர் இருக்கும் பார்த்தீங்கன்னா யூவி, அப்புறம் பாஸ்ட் கார்பன், அப்புறம் அந்த உப்பு இருக்கிறது, அது மாதிரி நிறையா ஃபில்டர் வந்துருக்கும். இதில் ஏதாவது ஃபால்ட்டாக இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக கச இது தான் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் தண்ணி ஃபில் ஆக மாட்டேங்குது, இல்லை தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுது, இல்லை சுல்லாமல் போயிருக்கு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்கள தான் கூப்பிடணும். நம்ம இந்த ஃபில்டர் மட்டும் மாற்றுறதா இருந்தால் நம்ம வீட்டிலேயே வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதை மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஆஃப் பண்ணிட்டு அதே மாதிரி சுவிட்சையுமே ஆஃப் பண்ணிட்டு இந்த இடத்துல அந்த லிவரை எப்படி புல் பண்ணி இதை எப்படி அமைக்கிட்டு அமே ஆமாம் அப்படி இழுத்தோன்னா கலண்டுருச்சு. அதேமாதிரி இங்கிட்டு இதை கழட்டிட்டோன்னா வந்துருச்சு. இதை எங்கே காட்டு, இதை ஆஃப் பண்ணாமல் பிடுங்குனீங்கன்னா தண்ணி அடிச்சிடும், பீச்சு அடிச்சிடும். இதுக்கப்புறம் இதை இப்படி கழட்டினீங்கன்னா வந்துடும். ஓகே, இப்போ வந்து நம்ம கழட்டியாச்சு. நமக்கு வந்து இந்த ro filter கூடயே நமக்கு வந்து இது வந்து வரும். இது இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சும்மா நீங்கள் இப்படி பிடிச்சி இப்படி திருங்குனீங்கனாலே கலட்டுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இது இருந்துச்சுன்னா இதை இப்படி இதில் மாட்டி இதை இப்படி திருகணும் அப்படின்னா வந்து கலாண்டுரும். நான் இப்போ வந்து கையிலேயே உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன். அமரேந்திர பாகுபலி அது சரிப்பட்டு வராது. நம்ம இதை போட்டு தான் மாட்டியா கழட்டி ஆகணும். அவ்வளோ குப்பை மூணுங்களா எப்படா மாட்டினீங்க? அப்பா ஒரு வழி ஆகிட்டேன் கலட்டுறதுக்குள்ள. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா டக்குன்னு கலண்டுரும். இதுக்குள்ளே கம்மியே பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் வந்து இப்படி தான் இருக்கும். இவ்வளோ மோசமான நிலையில் இப்படி இருக்கும். இவ்வளோ தூரம் வந்து அதில் சேறு வந்து அப்படி இருக்கும். அதை இப்படி ஓரமாக வச்சுட்டு இதை கீழே ஊற்றிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக வந்து நல்லா கழுவியாச்சு. அதனால் வந்துட்டு இதை வந்து நம்ம இதை போட போகிறோம். புது ஃபில்டர் வந்து போட போகிறோம்.
புது ஃபில்டர் வந்து இப்படி தான் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம பார்க்குறது full and full pure and pure cotton. இந்த காட்டன்னால தான் வந்து அந்த ஒரு ரஸ்ட் வந்து இதில் வந்து ஃபில்டர் ஆகுது. இதனால டேஸ்ட் மாறுறதில்ல, உள்ளே இருக்க ஃபில்டர்னால தான் டேஸ்ட் மாறுது. இது வந்து சும்மா அந்த ஒரு சேறுகளை மட்டும்தான் வந்து கிளியர் பண்ணுது. இதை வந்து உள்ளே இங்கே கொண்டு வா. இதை வந்து இந்த ஒரு நடு ஜாயிண்ட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரி உள்ளே அப்படி வச்சிட வேண்டியதான். அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு நடுவில் சென்டராக இருக்க மாதிரி வச்சுட்டு அது கூடயே வந்து ஒரு வார் ஒன்று வரும். இந்த மாதிரி ஒரு வார் ஒன்று வரும். அதை அப்படி சென்டராக பார்த்து அப்படியே உள்ளே வச்சு நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடியை மூடிட வேண்டியதான். மூடியை மூடிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ண மறந்துட்டிங்கன்னா அப்புறம் லீக் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இந்த ஒரு டைட்டரை யூஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் டைட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் தரையில் வச்சு கூட நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து மாட்ட போகிறோம். இந்த கொக்கியில் கொடுத்துருக்க மாதிரி அப்படியே கரெக்டாக வந்து இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேறு ஒன்றும் இல்லை, முதல்ல எப்படி எடுத்தோமோ இதை வந்து இன் பைப்பில் இன், அதாவது தண்ணி உள்ளே போகிற பைப்பில் இன் அமுக்கணும், இன்னில் போடணும். உள்ளே வச்சு அப்படி ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா உள்ளே போயிடும். நல்லா உள்ளே போயினோடனே இதை மாட்டிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி லிட்டை வந்து ஆன் பண்ண போகிறோம். இப்போ ஆன் பண்ணோடனே தண்ணி நிறைய ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் தண்ணி நிறைஞ்சு இதில் வந்து ஊற்ற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஊற்றிட்டு இருக்கும்போது நம்ம இதை எடுத்து அமுக்குனா போதும். கொஞ்ச நேரத்தில் இது வந்து நிறைஞ்சிரும். ஓகே, நிறைஞ்சிருச்சா? நிறைஞ்சு இப்போ வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த பைப்பை எடுத்து இதில் வச்சு ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல லீக் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறோம். லீக் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த இடத்துல தொடச்சிட்டிங்கன்னா தண்ணி வந்ததுன்னா கிளியராகவே தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் முதல்ல தண்ணி இந்த பக்கம் தொடச்சேன், இப்போ அந்த பக்கம் துடைக்க தண்ணி இல்லை. ஸோ அதனால் நமக்கு வந்து ஃபில்டர் வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். லீக் ஆச்சு அப்படின்னா வந்து திரும்ப இன்னொரு தடவை கழட்டி திரும்ப அதை திறந்து அந்த உள்ளே போட்டாலும் அந்த வார் அது எதுவும் சரியாக மாட்டாமல் இருந்திருக்கும். அதை இன்னும் டைட் பண்ணிங்க அப்படின்னா வந்து இன்னும் வந்து நல்லா டைட் ஆகிடும். தேவையில்லாமல் எல்லா சர்வீஸுக்கும் வந்து நம்ம கடைக்காரங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட போய் முந்நூறுரூபா ஐநூறுரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபில்டர்லாம் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே எனக்கு வந்து இது வந்து முடிஞ்சிருச்சு. இதுவே நம்ம அந்த டெக்னீஷியனை கூப்பிட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து நமக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் உள்ளே ஏதாவது போயிருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டெக்னீஷியனை தான் கூப்பிட்டாகணும். ஆனால் நமக்கு இந்த வெளில வெளில சின்ன சின்ன ஃபில்டர் மாற்றுறது வந்து நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இது இதனால நமக்கு கொஞ்சம் நாலேஜுமே கெயின் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பொருளை நம்மளே வந்து ஈஸியாக மாற்றிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஃபீலாகவுமே இருக்கும். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.